வணக்கம். ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு நாம் இதுவரையிலே குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இவைகளை பார்த்துள்ளோம். இனி கன்னிராசிக்கு இன்று பார்க்க உள்ளோம். கன்னிராசி அன்பர்கள் மிகவும் மென்மையானவர்கள், சாதுவானவர்கள். தங்களின் காரியத்தை சாதித்துக் கொள்வதற்காக இறங்கிச் செல்பவர்கள். யாரையும் எளிதில் விடமாட்டார்கள். தங்கள் காரியம் முடியும் வரையில் காலை சுற்றிய பாம்பாகவே இருந்து காரியத்தை சாதிப்பார்கள். ஆக கன்னிராசிக்கு இன்று குரு 10ஆம் இடத்திலே பெயர்ச்சியாகி வந்திருக்கிறார். பத்திலே குரு பதவி கொடுக்கும் அல்லது பதவியை பிடுங்கும், பதவியை எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவான பலன் இருக்கு. ஒருவேளை இவங்களுக்கு பழைய உத்தியோகத்துல இருந்து விலகி புதிய உத்தியோகம் நல்லபடியா அமைகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏற்கனவே இருந்த பொசிஷன் நிலைமையிலிருந்து வேலை பார்க்கிற இடத்துல கூடுதல் ப்ரமோஷன் கிடைச்சு அதன் மூலமா மிகப்பெரிய உயர்வான இடத்தை அடைகிறதுக்கும் இவர்களுக்கு இந்த குரு வழிவகை செய்வார். இப்போது இவர்களின் ராசிக்கு நாம் கிரக நிலையை பார்ப்போம். 6வது வீட்டிலே ராகு சனி, 7ஆம் இடத்திலே சுக்கிரன், தற்போது கிரகம் இல்லை. 9வது இடத்திலே புதன் சூரியன், 10வது வீடு குரு, 11இல் செவ்வாய். இந்த செவ்வாயும் வைகாசி மாசம் 22 முதல் 12ஆம் வீட்டுக்கு வந்து விடுவார். இவ்வாறு இவர்களின் கிரக நிலை அமைந்திருக்கிறது. இப்போது குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியாகி இன்னும் ஒரு வருடத்திற்கு இவர்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே இந்த குரு இருந்து வருவார். 10ஆம் இடத்து குரு பார்க்கும் இடங்கள் 2, 4, 6 என்ற ஸ்தானங்கள். இந்த 2, 4, 6 ஸ்தானங்களை இந்த குரு பார்ப்பதன் மூலம் நல்ல பலன்களை இவர்கள் அடைவார்கள். தனம், வாக்கு, குடும்பம், தனம், வாக்கு, குடும்பம், தன வரவு இவைகளையெல்லாம் இந்த குரு இவர்களுக்கு தருவார். இந்த குருவால் அடையும் நன்மைகள் இவ்வாறு இருக்க, அடுத்து அந்த குரு பார்க்கும் வீடு 4ஆம் வீடு. இந்த 4ஆம் வீடு என்பதும் முக்கியமான இடம். இதிலே உறவுகள் அந்த 4வது வீட்டை குறிக்கும். தாய் நலத்தை 4வது வீடு குறிக்கும். வாகனங்களை 4வது வீடு குறிக்கும்.
சொந்த பந்தங்களை நாலாவது வீடு குறிக்கும். சாதகரின் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, இன்பத்தை இந்த நாலாவது வீடு குறிக்கும். ஆக 4 என்பது கேந்திரஸ்தானமாகையால் மிக முக்கியமான பங்கை இந்த நாலாம் வீடு வகிக்கும். ஆக இரண்டாம் வீடு தனஸ்தானம், நாலாம் வீடு சுகஸ்தானம், ஆறாவது வீடு பகை ருணம் கடன் ஸ்தானம். இந்த ஆறாவது வீட்டையும் இந்த குரு பார்க்கிறார். ஆறாவது வீட்டிலே ராகு சனி இவர்கள் இருவரும் இருக்கிறார்கள். இந்த இருவருக்கும் ஒரு வருடம் வரையில் குருவின் பார்வையோடு, அதாவது குருவின் ஆசியோடு சுப பலன்கள் நிறையவே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனியும் இன்னும் 10 மாதம் 10.5 மாதம் வரையில் இதே இடத்தில் தான் இருப்பார். ராகு ஒரு வருடத்திற்கு பின்னும் 6 மாதம் அதே இடத்தில் தான் இருப்பார். ராகுவால் 1.5 வருட பலன் உண்டு. அதே நேரத்தில் சனியால் 1 வருட பலன் உண்டு. ஆக ஆறாம் வீடு என்பது மிக முக்கியமான ஸ்தானம். ஆறாம் வீட்டுல இருக்கிற சனியால பகை விலகும், வெற்றி இவர்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் ராகுவாலும் வெற்றி கிடைக்கும். செயல் வேகம், எதிரிகள் பாடு திண்டாட்டம், எதிர்த்தவர்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல பொருளாதாரத்தையும் இழந்து விடுவார்கள். குருவின் பார்வையுள்ளதால் தனம் வரவு, வாக்கு நன்மை, குடும்பத்தில் உறவுகளில் மகிழ்ச்சி, சுக சந்தோஷங்கள், வாகன வசதிகள், பழையது கழிய புதியது வரவு என்பதற்கு இணங்க சில பேர்கள் பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனத்தை வாங்கும் முயற்சியிலே ஈடுபடுவார்கள். அதே நேரத்திலே வாகன தொழில் செய்பவர்களுக்கு மிக நல்ல காலமாக இது அமையும். வீடு, நிலம் போன்றவையும் இவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சில பேர்கள் வீடு நிலம் வாங்க வேண்டும் என்று வெகு நாளாக ஆசைப்பட்டிருப்பார்கள். அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கான காலம். அவரவர்களுடைய வருமானம் தகுதிக்கு ஏற்ப இவைகளும் நடக்கும். பிணி, நோவு, வழக்கு, கவலை இவைகள் விலகும். அதிக வெற்றியும் பெறுவார்கள். கடன் தீர்ந்து மனதிலே ஒரு நிம்மதி பிறக்கும். வேலை, உத்தியோகம், முன்னேற்றம் இவர்களுக்கு விரைவாகவே வந்து சேரும். ராகுவால் குரு பார்வையில் நீண்ட நாள் திட்டங்களும் நிறைவேறும். அரசு தரப்பு உறவு உதவி சலுகைகள் கிடைக்கும். தாயாதி வகை, அதாவது தாய் வழி சொந்தம் பகை மறந்து உறவு கொண்டாடும். குடும்ப கவலை விலகும், மகிழ்ச்சியும் தரும். போட்டி போராமைகள் தூர விலகும். தன்னிறைவு பெற்று இந்த ஜாதகர் விளங்கக்கூடிய காலம் இந்த குரு பெயர்ச்சியின் ஓராண்டு காலம். 10வது வீட்டிலே இருக்கக்கூடிய இந்த குருவால் பதவி கொடுக்கப்படும் அல்லது பதவி எடுக்கப்படும் என்று கூறினோம். பழைய பதவியை எடுத்துவிட்டு சிலருக்கு வேலை செய்யும் இடத்திலேயே புதிய பதவி, ப்ரமோஷன் போன்ற புதிய பதவிகள் கொடுக்கலாம். அந்த பதவியை இவர்கள் அடையலாம். அல்லது இதே பொறுப்பிலே இருந்து கொண்டு கடைசி நேரத்திலே இவர்களுக்கு வெளிநாட்டு டிரான்ஸ்பர் என்ற நிலையும் கூட இந்த குருவால் ஏற்படலாம். ஏனென்றால் இவர் 10வது வீட்டிலே இருந்து அடுத்து போவது 11வது வீடு போவார். இந்த 11வது வீட்டுக்கு போகும் பொழுது அது சரவீடு. அந்த சரவீட்டின் நன்மையால் வெளிநாட்டு யோகா, வேலை இவைகளை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அந்த குருவே வழிகாட்டி பழைய வேலையிலிருந்து அவர்களை தூக்கிவிட்டு புதிய வேலை, அதாவது வெளிநாட்டிலேயோ அல்லது வெளி மாநிலங்களிலேயோ வேலை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இது போன்ற குரு நல்ல பலன்களைத்தான் கொடுப்பார். குரு கெடுப்பார் என்று நாம் நினைக்க கூடாது. கன்னி ராசிக்கு குரு பாவ கிரகம், அதுவும் பாதக அதிபதி கிரகம். பாதகத்தை அவர் செய்வாரா என்றால் கூடுமானவரை 70% வரை இவர் பாவத்தை செய்ய மாட்டார். சில பேர்களுக்கு இந்த நன்மை நடக்காமல் இருக்கக்கூடும். அவ்வாறு இருந்தால் அவர்களுக்கு குருவின் திசை அல்லது புத்தி நடக்கக்கூடும். குருவின் திசையோ அல்லது புத்தியோ நடக்கும் சாதகர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருந்து கொண்டாலே போதும், அவர்களின் இடத்தை, அவர்களின் வேலையை, அவர்களுடைய பொசிஷனை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், குரு கன்னிக்கு பாதகர், பாதக அதிபதி, மாரகர், பாதகர், பாதக அதிபதி, மாரகர் என்ற நிலையிலே இருக்கின்ற காரணத்தினால் எச்சரிக்கை தேவை. இந்த எச்சரிக்கை என்பது அவர்களின் வாழ்க்கையிலேயும் இருக்க வேண்டும், பொருளாதாரத்திலும் இருக்க வேண்டும், வியாபாரத்திலும் இருக்க வேண்டும், பயணத்திலும் இருக்க வேண்டும், நட்பிலும் இருக்க வேண்டும், கணவன் மனைவி உறவிலும் இருக்க வேண்டும். ஆக இது யாருக்காக என்று நான் சொல்வேனானால், இந்த நேரத்திலே குரு திசை அல்லது புத்தி நடத்தும் சாதகர்களுக்கு, நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் இந்த பலன். மற்றவர்களுக்கு சாதாரணமாக குரு 10லே இருந்து நல்ல நிலைமையை கொடுப்பார், கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த சனியும் ராகுவும் 6ஆம் இடத்திலே இருப்பதுதான் மிகப்பெரிய வெற்றி இவர்களுக்கு. மற்றவர்களுக்கு கிடைக்காத அளவுக்கு பலனை இந்த குரு பயிற்சி காலத்திலே ராகுவும் சனியும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மட்டுமே கொடுப்பார்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சனியும் சரி ராகுவும் சரி நட்பு கிரகங்கள். அப்படியானால் தன் நண்பர்களுக்கு இவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு உதவுவதற்காக 2 நண்பர்கள் 6வது வீட்டிலே, அதாவது 6வது வீடு என்பது பகை, பங்காளி, நோய், வறுமை, வழக்கு இவைகளுக்கெல்லாம் உரிய இடம். இந்த வகையில் வழக்குகள் ஏதாவது பழமையானதாக இருந்தால் அதில் நிச்சயமாக இவர்கள் வெற்றி பெற முடியும். அந்த வழக்கிலிருந்து வெற்றி பெற்று இவர்கள் ஒரு வெற்றி வீரராக வலம் வந்து கொண்டிருப்பார்கள். அதே நேரத்தில் தங்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்த பிரச்சனைகளிலிருந்து இவர்கள் விடுபடுவார்கள். இவர்கள் விடுபட்டு மிக நல்ல நிலையை அடைவதற்கும் இவர்களால் முடியும். இவர்களுக்கு இந்த ராகு ஆறாம் இடத்திலே நின்று கொண்டு கொடுக்கக்கூடிய அற்புத பலன்கள் பல. அதில் சிலவற்றை மட்டுமே நான் இங்கே கோடிட்டு காட்டியிருக்கிறேன். ஆறாம் இட ராகு பலவித வெற்றிக்கு வழிவகுக்கும். குறிப்பாக நோய் அகலும், வழக்கு வியாஜியம் போதிய வெற்றியை தேடித்தரும், கடனாளி என்ற பெயரை மாற்றி அமைக்கும், எண்ணிய எண்ணங்களும் நீண்ட நாள் திட்டங்களும் இவர்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான காலம். அரசு தரப்பு உதவிகளும் சலுகைகளும் இதமாக கிடைக்கும், தேடி வரும். தாயாதிகள், அதாவது தாய் வழி சொந்தங்கள் பகை மறந்து ஆதரவாகவும் இருப்பார்கள். குடும்ப ஒற்றுமை மகிழ்ச்சிக்கு உரியதாகவும் அமையும். போட்டி பொறாமை கொண்ட கூட்டம் இப்போது வெகு தூரம் விலகிச் சென்றுவிடும். ஆக தன்னிறைவு பெற்ற ஒரு தனி மனிதனாக இந்த கன்னிராசி அன்பர்கள் விளங்குவார்கள். ஆக இந்த சனி பெயர்ச்சி ஒரு மாதத்திற்கு முன்பே நடந்து விட்டது என்று ஒரு திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே நாம் பலன் சொல்லிக் கொண்டிருந்தாலும், வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே இன்னும் 10 மாத காலம் அதே இடத்தில்தான் இந்த சனி இருக்க போகிறார். அதாவது கும்பராசியிலேயே இருக்க போகிறார். கும்பம் என்பது இவர்களுக்கு 6வது வீடு. குருவின் பார்வையோடு இன்னும் ஒரு ஆண்டுக்கு அங்கே சஞ்சரிக்க போகிறார்கள். எனவே சனியும் ராகுவும் சேர்ந்தே இவர்களுக்கு சரியான நல்ல பலனை கொடுக்க இருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த கன்னிராசிக்காரர்கள் பெறுகிறார்கள். சரி, எப்போதெல்லாம் இவர்கள் நல்ல பலனை தருவார்? இப்போது குரு இரண்டாவது வரிசை நட்சத்திரமாகிய மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் தான் வந்திருக்கிறார். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே வந்த குரு சில அதிரடியான ஒரு முடிவை தந்து அதன் மூலம் இவர்களுக்கு ஒரு அழகிய ஒரு வேலையையோ அல்லது தொழிலையோ ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அப்படியானால் இவர்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் மிக நன்றாகவே இருக்கும். அதே நேரத்திலே சுவாதி நட்சத்திரத்திலே அவர் போகும் பொழுது கொஞ்சம் கஷ்டமான பலனை தருவது போல இருக்கும். ஆனால் ராகு அதற்கும் சேர்த்து மாத்து இந்த பலனை கொடுத்து விடுவார்.
அடுத்தா போல இவர் புனர்பூச நட்சத்திரத்திலே போகும் பொழுது மீண்டும் அதே குரு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். புனர்பூச நட்சத்திரத்திலே அதிக நாள் சஞ்சரிப்பார் குரு. அப்போ அதிக நாள் சஞ்சரிக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல 7 மாசம் வரைக்கும் 6 மாசம் வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரத்திலேயே இருப்பார். அந்த காலகட்டங்களிலே இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல குரு நல்ல பலனை கொடுத்து கொண்டே இருப்பார். அதுபோலதான் இந்த சனி அவிட்டம் நட்சத்திரத்திலே செல்லும் பொழுதும் நல்ல பலனையே கொடுத்து கொண்டிருப்பார். சதயம் நட்சத்திரத்திலே இருக்கும் பொழுது சனி அதிக பலன் செய்யாவிட்டாலும் குருவின் பார்வையாலும் ராகுவனுடைய தைரியத்தாலும் சனியும் நல்ல பலனை தந்தே ஆக வேண்டும் என்ற அமைப்பிலே இருக்கிறார்கள். நான் ஏன் ராகு, சனி, குரு இவர்களை முன்னிறுத்தி சொல்லுகிறேன் என்றால், இவர்கள் வருசாதி கிரகங்கள், வருஷ கிரகங்கள். இவர்கள் மாதா மாதம் தன்னுடைய இடத்தை மாற்றிக்கொண்டு செல்பவர்கள் அல்ல. சந்திரனை போல் 2.25 நாளைக்கு ஒருக்க இவர்கள் இடத்தை மாற்றிக் கொள்ளுபவர்கள் அல்ல. அவர்களால் பலன்கள் அடிக்கடி மாறுபடும். இவர்களால் பலன்கள் ஒரு நிலையான பலனை இவர்களால் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட பலனை இவர்கள் கொடுப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அருமையான நற்பலன்களை கொடுக்கும் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் குடும்ப ஜோதிடர் சக்தி பி காளிராஜ், குருமுருகா ஜோதிட மையம். சாதகம் பார்ப்பதற்கும் சாதகம் எழுதுவதற்கும் நியூமராலஜி பார்ப்பதற்கும் பெயர்கள் அமைப்பதற்கும் சாதக பெயர் ராசி பார்ப்பதற்கும் நீங்கள் அணுகலாம். நன்றி, வணக்கம்.